நம்முடைய கொங்கு பகுதியில் ஈரோடு பகுதியில் நம்முடைய வீர மிகுந்த தீரன் சின்னமலை ஐயாவர்களுடைய இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாளில் இங்கே வந்து அவருக்கு மரியாதை செலுத்துவதை மகிழ்ச்சி அடைகின்றோம் இந்த நன்னாளில் அவரோடு படைத்தளபதியாக இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட குணால நாடான ஐயா அவர்களுக்கும் சென்று மரியாதை செலுத்திவிட்டு வந்திருக்கின்றோம் கடையேறு வள்ளல்களில் மிக முக்கிய வள்ளலாக இருக்கக்கூடிய வல்வில் ஓரி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மரியாதை செலுத்திவிட்டு வந்திருக்கின்றோம் அடுத்து பொன்னான் அவர்களுக்கும் எங்களுடைய ஐயாவர்களுக்கும் மரியாதை செலுத்திருக்கின்றோம் தீரன் சின்னமலை ஐயாவுடைய புகழ் எல்லோருக்கும் தெரியும் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஈரோடு பகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் எட்நூற்றி இரண்டு ஓடாளர்களில் போட்டியிட்டவர் வெற்றி பெற்றவர் ஆயிரத்தி எட்நூற்றி மூன்று நான்கு அரசலூர் பகுதியில் மறுபடியும் ஆங்கிலேயர்களை வென்றவர் அந்த காலத்தில் அந்த குறுநில மன்னர்கள் இதுபோன்று ஒரு குறுநிலை மன்னர்களாக இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்று ஆங்கிலேயர்களை திருப்பி விரட்டி அடித்த தலைவர்கள் மிக குறைந்தவர்கள் மட்டும்தான் அது தீரன் சின்னமலை அவர்கள் மூன்று முறை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க அதன் பிறகு சூழ்ச்சியால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்துல கைது செய்யப்பட்டு சங்ககிரி கோட்டையில் இந்த ஆடிப்பெருக்கு இந்த நாளில் தூத்துவிடப்பட்டு அதன் மூலமாக ஆங்கிலேயர்கள் மக்களுக்கு ஒரு பெரிய செய்தி சொல்ல விரும்பினார்கள் ஆனால் அல்லது பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பத்தொன்பது ஆண்டுகள் கழித்தும் அவருடைய பெருமையை நாம் கொண்டாடுவதன் மூலமாக நம்முடைய தமிழகம் முழுவதுமே குறிப்பாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்பாகவே எத்தனையோ நம்முடைய தலைவர் வீரமாண்டிய கட்டபொம்பன் அவர்களாக இருக்கட்டும் கூலி தேவரா இருக்கட்டும் அவங்கள சமகாலத்தில் ஆங்கில எதிர்த்தவர் குறிப்பாக தீரட்சிங்கமணி ஐயாவோடு சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் ஒன்றாக இணைந்து போரிட்டவர்கள் அவங்களுடைய பெருமையெல்லாம் தொடர்ந்து நாம் கொண்டிருக்க வேண்டும் காரணம் எப்படி தமிழகத்தில் வேறு வேறு பகுதியாக இருந்தாலும் கூட எல்லாரும் இணைந்து தேசியத்திற்காக பாடுபட்டார்கள் என்பது மிக முக்கியம் அது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் குறிப்பாக இளைஞர்கள் பெண்கள் தாய்மார்கள் குழந்தைகள் அதை தங்களுடைய ஞாபகத்தில் இட்டுக்கொள்ள வேண்டும் குறிப்பாக தேசியத்திற்காக வீரபாண்டி கட்டபொம்மனோடைய ஊர் வேறாக இருந்தாலும் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி வேறாக இருந்தாலும் கூட தீரன் சின்னமலை அவர்களோடு தொடர்பில் இருந்தார்கள் எல்லோரும் எதிர்த்து போட்டிட்டார்கள் அந்தந்த பகுதியில் குறிப்பாக அவர்களுக்கு படை கருவிகள் வேண்டும் என்றாலும் கூட தமிழகத்தினுடைய ஒரு பகுதியிலிருந்து இந்த பகுதி வந்துச்சு இந்த பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போச்சு அதனால் தொடர்ந்து அவருடைய புகழ் நாம் பாடிக்கொண்டு இருக்க வேண்டும் வருகின்ற காலத்தில் குறிப்பாக இளைஞர்களுக்கு இவருடைய வீரமும் தீரமும் எல்லோருக்கும் நாம் ஊட்ட வேண்டும் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி எல்லா கூட இங்கே வருவதற்கு ஓடாநிலைக்கு வருவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் எல்லா விழாவையும் இணைந்து கொண்டாடுகின்றோம் அது வல்வில் ஓரி அவர் ஐயாவாக இருக்கட்டும் அது பொல்லான் ஐயாவாக இருக்கட்டும் அது நம்முடைய குணால் ஐயாவாக இருக்கட்டும் இவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த இந்த பகுதியினுடைய மொத்த மதிப்பையும் பெற்றிருக்கக்கூடிய தீரன் சின்னமலை ஐயாவாக இருக்கட்டும் ஒரே நாளில் இந்த நிகழ்ச்சியை ஒன்றாக சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நடத்திக்கொண்டிருக்கின்றோம் இந்த ஆண்டும் அதேபோல் நடந்து கொண்டிருக்கிறது பெருந்துறையில மூன்று மணிக்கு நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம் நண்பர்கள் அங்கே வரவேண்டும் வர வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் காரணம் அவினாஷ் அத்திக்கடவு திட்டம் உங்களுக்கு தெரியும் அது வந்து எப்போ முடிவுக்கு வந்திருக்க வேண்டும் கடந்த ஆட்சி முடியும் நிலைமையிலே கிட்டத்தட்ட நாங்கள் முடித்து விட்டோம் என்று சொன்னார் ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட இரண்டரை வருஷமாக தினம் ஒரு தேதியை சொல்றாங்க அதனால் இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகளை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறது அதனால் பத்திரிகை நண்பர்கள் பெருந்துரை அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய பம்பிங் ஸ்டேஷன் அங்கே பார்வையிட்டு அதன் பிறகு பத்திரிகை நண்பர்கள் இங்கே சந்திக்க இருக்கின்றோம் அதனால் நீங்கள் அந்த அன்போடு வர வேண்டும் மிச்ச விஷயம் தாங்க பேசுவானா கேள்விகள் கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் மூணு மணிக்கு தானே மூணு மணி பண்ண நன்றி அண்ணே சாப்பிட்டு பொறுமையாங்க தொடர்ந்து சரி கொலை எப்படி நடக்கும் சில திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க இதெல்லாமே முன்விரோதமாக கொலை பண்ணிக்கிறாங்க நாங்க எப்படி தடுக்க முடியும்னு கேக்குறாங்க சரி கொலை ஜெனல எப்படி நடக்கும் கொலைகள் நடந்தா எல்லா கொலைகளுக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கும் அப்படிதான் இந்தியாவில் ஒரு சதவீதம் இரண்டு சதவீத கொலை மட்டும்தான் எந்த காரணமே இருக்காது சும்மா சுமாத்தர் கொள்றது எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ஒரு அடிப்படை காரணம் இருக்கும் இன்னைக்கு முதன் முதலாக இந்த திமுக அமைச்சர்களுடைய எக்ஸ்பலனேஷன் பாக்கிறோம் தமிழ்நாட்டில் கொலை குற்றங்கள் அதிகமாக இருக்கு எல்லா இடத்துலையும் வெட்டி கொலை பண்றாங்க நேற்று பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு ராயர் தினமும் ஒரு ஒரு ஊர்ல ஏதோ இந்த மாதிரி நடந்துக்கிட்ட கூலிப்படை பாக்குதலா இருக்கும் எல்லாத்துக்கும் மோட்டிவ் இருக்கத்தான் செய்யும் இதுக்கு முன்னாடி மோட்டிவ் இருந்துச்சு இப்போ மோட்டிவ் இருந்துச்சு ஆனால் ஏன் இப்போ அதிகமாக நடக்குதுன்னு தான் கேட்குறேன் காரணம் காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது எல்லோருக்கும் தெரியும் யார வேணாலும் எங்கே வேணாலும் கொலை பண்ணலாம் பெருசாக என்ன சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க மூணு மாதத்தில் பெயில் வந்துடும் ஆறு மாதத்தில் பெயில் வந்துடும் வந்ததுக்கப்புறம் இந்த கொலையை பழிதிக்க அந்த கொலையை பண்ணலாம் இப்படி தான் பாதிக்கொலை நடக்கலாம் இதற்கு முன்பும் குழந்தைகள் கொலைகள் நடக்கும் பொழுது அதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு இன்னைக்கும் காரணம் இருக்கு அதனால் திமுக புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி இந்த மாதிரி முன்வருவதற்காக கொலை நடக்கிறது நாங்க எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிறது முதன் முதலா கேக்குறாங்க இந்தியா முழுவதும் அப்படி தான் இருக்குது அதுதான் ப்ரிவென்டிவ் போலீசிங் அப்படிங்கிறாங்க ஒரு காவல்துறையில் ஒரு பொண்ணு சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க கான்ஸ்டபிள் இருக்கிறாங்கனாவே தெரியும் அந்த ஊரில் இதற்கு முன்னாடி என்ன கொலை நடந்திருக்கு பலிக்கு பலி கொலை நடக்குமா ஜாதி மோதல்கள் இருக்குமா இல்லை வாய்க்கால் தகராறுல கொலை நடந்திருக்கா அப்போ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பாட்டியை கண்காணிக்கிறதா போலீஸுடைய பாதி வேலை பவுண்ட் ஓவர் பண்ணணும் ஒன் நாட் செவன் சிஆர்பிசி போடணும் ரொம்ப ஓர குரும் பண்ணாங்கன்னா குண்டா சட்டத்தில் உள்ள அனுப்பணும் இதுதான் போலீஸுடைய பேசிக் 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 போலீசிங்கே இல்லை அடிப்படை காவல் வேலையே நடக்காமல் இருக்கு அதனால தான் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நீ கொலை கொள்ளைகள் அதிகமாக இருப்பதற்கான காரணம் காவல்துறை காவல் நிலையத்தில் செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிட்டாங்க காரணம் அவர்களுக்கு அதுக்கான அதிகாரத்தை மாநில அரசு திமுக அரசு கொடுக்கலாம் பார்க்கற இடத்துல எல்லாம் லேண்ட் டிஸ்பியூட்லருந்து ஆரம்பிச்சு பார்க்கற இடத்துல சர்வசாதாரணமாக கொலை நடக்குது தொண்ணூத்தி எட்டு சதவீத இந்தியாவில் எப்பவுமே கொலை நடக்கும் மோட்டிவ் இருக்கு தமிழகத்தில் அதிகமா நடக்குது குற்றச்சாட்டு கொலை நடக்குதுன்னு குற்றச்சாட்டு அதிகமாக நடக்குதுன்னு குற்றச்சாட்டு ஏன்னா ஒரு ஒரு நம்பரையும் பார்க்கும்பொழுது சாதாரணமாக ஒரு நாளைக்கு சராசரியாக எடுத்துக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் பதிமூணுலருந்து பதினேழு கொலை நடக்கும் குறைந்தபட்சம் தென் தமிழகம் முழுசாக சேர்த்தி இதை பார்க்கும் பொழுது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது என்பது தெல்ல தெளிவாக தெரியுது இதற்கு புதுவிதமான எக்ஸ்பிளனேஷன் தீமுக்கு அமைச்சர்கள் கொடுக்கும்பொழுது தான் அழுகுறதா சிரிக்காதான் தெரியும் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன்லாம் அமைச்சர்கள் கொடுக்குறாங்களே இதை பார்த்து அழுவுறதாக சிரிக்கப்பாங்க இன்னைக்கு கூட ஒத்துக்குறாங்களான்னு பாருங்க இல்லை நாங்கள் காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுக்குறோம் காவல்துறையை டைட்டாக வச்சுக்கிறோம் நல்ல அதிகாரிகளை போஸ்டிங் போடுறோம் பக்காவாக கண்காணிக்கிறோம் நைட்டு நிறைய வண்டிகள் வாங்கி கொடுக்குறோம் ரோந்து போகிறதுக்கு வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கி தரோம்

துரைமுருகன் அவர்கள் கை நீந்தி பணம் வாங்கிட்டாங்க எனக்கு சந்தேகமா இருக்கும் மத்திய அரசு மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்றாங்க இப்போ ஏன் சந்தேகத்தை நான் சொல்றேன் ஏன் துரைமுருகன் அவர்களோ திமுகவோ கர்நாடகாவிடம் கை நீந்தி பணம் வாங்கிட்டாங்கன்னு ஏன் நான் சந்தேகப்படுறான்னா அவங்க மத்திய அரசு மீது சந்தேகப்படும்போது என்னோட கருத்து நடக்கும் எதுக்கு சந்தேகமா இருக்குன்னா இதுவரை கர்நாடகா காங்கிரஸ் அரசு பத்தி ஒரு வார்த்தை பேசுறியான ஒரு வார்த்தை கண்டிக்கலையான கர்நாடகா காங்கிரஸ் அரசு செய்வது தப்புன்னு சொல்லவே இல்லையான பி கே சி சிவகுமாராக இருக்கட்டும் சித்தராமையா இருக்கட்டும் அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையும் இல்லையான அவங்க பண்ற தப்புன்னு வாய் தோறும் சொல்லியான்னா கர்நாடகால பெங்களூர் கமிஷன் ஆட்சி நடத்துறாங்க அவங்க காண்ட்ராக்டர் ஓட்டுறாங்களா துறைமுருகன் அவங்க பையனுக்கோ இல்ல முதலமைச்சர் குடும்பத்துக்கோ பெங்களூர் பெரிய நிறுவனம் வேலையில இருக்கா அதனால பட்டும் படமா பாதுசா அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்களா மத்திய அரசின் மீது சந்தேகப்படும் அளவுக்கு துறைமுருகன் அவர்களுக்கு என்ன இருக்கு அதை வெளிப்படையா சொல்லணும் இல்ல இல்ல மத்திய அரசு மேல துரைமுருகன் சந்தேகப்படுறாங்க வெளிப்படையா சொல்லட்டும் இப்ப நான் சொல்றேன் எனக்கு துரைமுருகன் அவர்கள் மீதும் திமுக மீதும் சந்தேகம் இருக்குன்னா நீ காங்கிரஸ் எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விடல அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரோ சித்தராமைய அவர்களோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு வாய் திறந்து பேசல அப்படி இருக்கும்போது எனக்கு சந்தேகம் வருது எனக்கு ஷோரூம் நிறைய வச்சிருக்காங்க வருகின்ற காலத்துல உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அந்த குடும்பத்துக்கு நிறைய மாலை எல்லாம் இருக்கு அதனால என்ன ஓ கர்நாடக அரசு நம்ம பேசினோம்னா இந்த கர்நாடக ஒரு அமைப்பு பெங்களூர்ல இருக்கும் முதல்ல வந்து நம்ம கடையை எடுத்து அடிச்சு உடஞ்சிருவாங்க அதனால பேசாம அப்படியே பண்ணலாம் திமுக ஐடியா பண்றாங்களா ஒரு திமுக எடுத்து பேசிட்டாங்க அமைப்பு இருக்கு கர்நாடகால முதல்ல பாத்தீங்கன்னா தமிழக மேலே எடுத்து போடுவோம் அதான் வேலையை காலங்காலமா வேலையா தான் அவ யாராவது தமிழ்காரங்க பேசுவாங்க யாரு கிடையாது உடைக்கலாம் குரூப் அங்க சுத்திட்டு இருக்கு

ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய வியாதிய மறந்து ஆறு மாசம் மழை வந்துடுச்சு எல்லா மருந்து காவேரி பிரச்சனை காண போயிடுச்சு அவ்வளோ நீ காவிரி பிரச்சனை கிடையாது மழை வந்துடுச்சு நீ காவேரி பிரச்சனை அடுத்த வருஷம் வரும் இவங்க அடுத்த வருஷம் வரைக்கும் இதே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி அதுக்குள்ள மத்திய அரசு மேலே பழிய போன்ற அந்த புதிய பிரச்சனைய கிளப்பி மக்கள் காவேரி மறந்து வேற ஏதாச்சும் பிரச்சனை போயிடுவாங்க இப்படியே முப்பது வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருப்பாங்க அதனால் தான் பத்திரிக்கை நண்பர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்வது திமுக காரங்க தலைவர்கள் கர்நாடகாவில கூடிய காங்கிரஸ் அரசை வாய் துறந்து ஏன் அவர்கள் தெய்வதை தவறுனு ஏன் நீங்கள் சொல்லுங்க மாநில ஆட்சியில் இந்த தீவன் சின்னமலையுடைய பிறந்த நாளாக பதினைந்து நாளாக இருக்கட்டும் அரசியல் ஆக்க முடிகிறதா ஆனால் எனக்கு தெரியல அண்ணன் ஒரு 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 உத்தரத்தோடு அண்ணன் இந்த கருத்தை வைக்கிறீங்க குறிப்பாக தீரன் சின்னமலை அவர்களுடைய வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு பாடம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை எல்லோருக்கும் ஒரு பாடம் காரணம் எல்லா சமுதாயத்தையும் அனைத்து சென்ற ஒரு தலைவர் அது ரொம்ப முக்கியமாக இருந்தது நம்ம கற்றுக்கணுங்க இரண்டாவது அந்த காலகட்டத்தில் ஏற்கனவே நான் சொன்னது போல குரு குறுநில மன்னர்கள் ஒரு பகுதியில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதாக இந்திய சரித்திரம் பெருசா இல்லைங்க நேரம் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் ஒரு முறை இல்ல இரண்டு முறை இல்ல மூன்று முறை வெற்றி பெற்ற பெருமைக்கு சொந்தக்காரர் அது மட்டும் இல்ல தமிழகத்துல அந்த காலத்துல பாடுபட்ட எல்லா தலைவர்களோடு இணைந்து பணியாற்றியவர் அது மட்டும் இல்லைங்கன்னா சூழ்ச்சியால் தான் முன்னெடுக்கப்பட்டார் நேர்மையான முறையில அவரை வந்து யாராலையும் பிடிக்க முடியல அதனால இன்னும் நிறைய அவருடைய பெருமையை பேச வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை தமிழக அரசு இதை முன்னெடுத்து எல்லா கொண்டு போகணும் அரசுக்கும் ஒரு பெரிய பொறுப்பு முக்கியத்துவம் இருக்கு